நீங்க பயப்பட மாட்டேன். நீங்கள் எடுக்கிற.
சரி சரி, ஓகே ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு இருக்கும் இராணுவ கேம்ப் பாதையை அந்த விளையாட்டு மாணவர்கள் விளையாடுவதற்காக செல்வதற்கான பாதை ஒன்று இருக்கின்றது. அந்த பாதையை துறப்பதற்கு யாருமே முன்வரவில்லை. என்னென்று கேட்டால் தமிழரசு கட்சிக்குள்ளே நடக்கும் ஒரு சிறு பிரச்சனை. ஒருவர் இஞ்சாலை பாதை, எம்பி சொல்வது அங்காலை பாதை, முன்பிருந்த மேடம் நடுவிலே பாதை என்றதால அந்த பாதை இன்னுமே துறக்கப்படாமல் இருக்கு. அதை கருத்தில் கொண்டு யாராவது இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களில் கதைச்சு அதை மாணவர்களுக்காக துறந்து விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேண்ணே, இப்போ என்னென்னா டாக்டர் தங்களோட முறைப்பாடுகள் ஒரு கடிதமாக எழுதி தர சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி எதுவும் ஏற்பாடு செய்திருக்கீங்களா?
இல்லை, கடிதமாண்டு நாங்கள் சொல்லல. யாரும் அதை துறந்து விட்டா இப்போ டக்ளஸ் இருக்க கூட அதை கேட்க ஒரு ஆள் கேட்க போய்க்க மறுபக்கம் அந்த பாதை எங்க துறக்கிறன்ற ஒரு பாதை இருந்த பாதையை விடலாம்.
ஏதோ
முந்தி விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்துல பாதை இருந்தது முன்னாலே, பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே.
ம்
அப்ப ஒருவர் சொல்லுகின்ற அந்த பாதையை விட வேணாம், அங்கால விட வேணும், மற்றவர் சொல்றார் பின்னால விட வேணும்.
ம்
அந்த ஒரே கட்சிக்குள்ள இருந்த பிரச்சனையால அந்த பாதை விடாம இருக்கு. இப்ப பார்க்க போனா இந்த முத்தவழி கிரவுண்ட்ஸை கூட தமிழரசு கட்சியில இருக்கிற மாவை சேனாதிராசா தான் மத்திய அரசுகிட்ட கொடுத்து அவர்களை ஒரு நிகழ்வை செய்து முன்னாள் தவிசாளர் கூட அந்த மேடையில இருந்து தங்களால் இதை பராமரிக்கல, நாங்கள் அரசுகிட்ட கொடுக்குறவன் அந்த காணியை கொடுத்தவர். இது மறக்கல, இந்த அவையில் மேடையில இருந்தவர். அதுல அது யாருமே பொய் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்றேன்.
ம்
நன்றி.
ஓ
மத்திய அரசுகிட்ட கொடுத்தது அவையில் தான் என்ன கொடுத்தது. நீங்க டாக்டர் வந்து தெரியப்படுத்தணும்
ஓ, இப்போ என்ன டாக்டர் வருவார்? எப்படி வீடியோ பைசா இருந்தானே அவருக்கு கட்டாயம்.
ஓ ஏண்டா இப்ப அது சம்பந்தமா கதைக்கிறார்கள்ட்ட தான் சொல்லலாம். எந்த எம்பியுமே அது சம்பந்தமா கதைக்க வேண்டாம். மற்ற இப்ப வந்த அரசாங்கத்தோட வந்த புது எம்பிமா இருக்கும், அது சம்பந்தமா தெரியாது கிளிநொச்சியில என்ன நடக்குது.
இப்போ அவரோட வருகை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
கிளிநொச்சியில வந்து இப்ப நான் ஒரு வேற கட்சியை சார்ந்த நான், ஆனா மக்கள் வந்து இப்ப நான் கூட வேற கட்சி என்றா கூட டாக்டர்கிட்ட இதை நாங்கள் வரவேற்போம்.
வரவேற்கிறீங்க.
அதை நாங்கள் ஒழிச்சு மறைக்கல. சில விஷயங்களை அவர் செய்கிற சரியான செயலா தானே புள்ளையண்டு யாரும் சொல்லி அவர் இப்ப அண்டைக்கு சொன்ன மாதிரி அவருக்காக வேண்டி 19 வழக்கும் வரையுது, மக்களுக்காக வேண்டி தானே வந்திருக்கு.
ம் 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 அது
அந்த சாதாரணமான டாக்டரா இருந்ததுன்னா டாக்டரா தானே இருந்திருக்கு.
சார், அவரோட சொந்த பிரச்சனைக்கு வரலையே ஒரு வழக்கு கூட என்ன?
ஓ, சொந்த பிரச்சனை. இப்ப சத்தியமுத்தியற்ற யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில கன பிரச்சனை இருக்கு.
ம்.
சைவ கோயில மூடி வச்சிருக்கு. நம்ம பாதை போற பாதையில ஜனம் நேர்த்தி வச்சு கும்பிடல, அது வருத்த காரணம் வேத கோயிலுக்கு போகல.
ம். வேலை போய் ம்.
அப்படி அப்படி பிரச்சனையும் இருக்கு. சைக்கிள் பார்க்க முன்னுக்கு பாத்தீங்கன்னா முன்னுக்கு சத்தியமுத்தியர்கிட்ட நான் அதை ஒரு நான் சொன்னேன் கிளிநொச்சியில வச்சு, சார் என்ன வேணும் இப்படி சைவ கோயிலுக்கு போகல, ரோட்டால வந்து தான் கும்பிடல, ஆஸ்பத்திரிக்குள்ள போய் கும்பிடல.
வேற யாரும் கூறாம இருக்க. ஆ. ஆ. ஆ.
அப்ப அப்படி பிரச்சனை எல்லாம் இருக்கு. இப்ப கிளிநொச்சி தான் சத்தியமுத்தியார்.
ம்.
அப்ப அவர் சில இதுவரை அதெல்லாம் ஒரு பார்க்க இல்லையா, ஒன்று சொல்லியும் உலகாலமே அதை கருத்துல எடுக்க இல்லை.
ம். ஓ. ஓ.